அந்த அரசு மரத்துக்கு அகவலைப்படி கொடுத்தோம் ஆனா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகள இரண்டு முறை ஆறு மாதம் ஆறு மாதம் அந்த அகவலைப்படியை பிடித்து செஞ்சுதான் அரசு ஊழலுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைவேற்றப்படவில்லை தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் கொடுக்கப்படும் என்று அந்த தேர்தல் அறிவிப்பு கொடுத்தாங்க தேர்தல் பரப்புரையில் வெளியிட்டாங்க ஆனால் இதுவரைக்கும் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் என்று திமுக அரசு அறிவிக்கவில்லை திரு ஸ்டாலின் அறிவிக்கவில்லை அதற்காக அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றனர் அதை குறித்து தான் நான் நேற்று இதெல்லாம் அறிக்கை விட்டேன் அதற்கு தான் இந்த பதில் அறிக்கை விட்டு இப்ப பிரச்சாரத்தில் கூட அதை நான் கண்டிப்பா கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அரசு ஊழியர்களுக்கு ஆசை சர்க்கரை

ஆமா சார் ஜெயலலிதா மீது ஜெயலலிதா மேல எங்களுக்கு மிகுந்த மரியாதை இருக்கு இப்போ எப்போ இருக்குன்னு ராஜ்நாத் சிங் பேசுறேன் சார் மத்திய அமைச்சர் பரவாயில்ல தலைவர்கள்

வாரிசுங்கிறது கட்சியில தொடர்ந்து அந்த கட்சியில தலைமை ஏற்பதுதான் வாரிசு சட்டமன்ற உறுப்பு நாடு உறுப்பெல்லாம் மாறி மாறி வரும் இன்னைக்கு ஒரு இருக்காரு நாளைக்கு இன்னொரு திரு போடுவாங்க அது வாரிசு கிடையாது அது எப்படி வாரிசுன்னு சொல்ல முடியும் இன்னைக்கு ஒரு தொகுதியில் போட்டிடுறான்னு வச்சுக்கோங்க மதுரை கிழக்கு தொழில் ஒருத்தர் போட்டிடுறான்னா அடுத்தது அது வாரிசு கிடையாது ஆனால் ஒரு கட்சிக்கு போது அந்த கட்சிக்கு சேர்ந்த தலைவராக இருக்கும்போது அவர் குடும்பத்தை சேர்ந்த உறுப்பினர் அதற்கு தலைவராக இருக்கும்போது அது வாரிசு அது அப்படிப்பட்ட கட்சி திமுக கட்சி சார் ஒரு மனுஷன் போய் பேசலாம் பேசக்கூடாது ஸ்டாலின் உங்களை தொடர்ந்து விமர்சனம் பண்றாரு போய் பேசுறீங்க நான் தெளிவா எல்லா பொதுக்கட்டும் சொல்றேன் நான் என்ன போய் பேசணும்னு அவர் விளக்க வேண்டும் அவர் தொடர்ந்து போய் பேசிட்டு இருக்காரு என்னெல்லாம் பேசிட்டு இருக்காரு நான் எல்இடி போட்டு காட்டல இன்னைக்கு சென்னையில் மிக்சாம் போயில் வந்து எப்படி எல்லாம் போய் பேசணும் ஊடகத்தில் இருக்கிறதா செய்திதான் வெளியிட்டேன் நான் ஒன்னும் தனியா வெளியிடல உங்க ஊடகத்தில் படம் பிடிக்கப்பட்டு தொலைக்காட்சியின் வாயிலாக வெளியிடப்பட்ட செய்தியே எல்இடியில் தெரிஞ்சு ஒவ்வொரு அமைச்சரும் ஒன்று சொல்றாங்க அதுல முதலமைச்சர் சொல்றாரு அந்த மழை நீர் வடிகால் வசதி தொண்ணூத்தி ஒன்பது முடிஞ்சு போச்சுங்கிறாரு நல்ல மழை பெய்ஞ்சு மக்கள் பாய்ச்சி பிறகு அதே துறை அமைச்சர் முப்பத்தி எட்டு சதவீதம் முடிஞ்சிருக்காரு இதுதான் பச்சப்பை அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் நான் மேடையேறி பேசுறதுல இது வரைக்கும் எந்த பொய்ன்னு சொல்லுங்க அதுக்கு நான் விளக்கம் சொல்லணும் அது தெளிவா சொல்லிட்டு மேடையிலே ஆனா அவர் என்ன

தமிழகத்தில் முப்பத்தி ஐந்து இடங்கள் வெற்றி பெறும் பாண்டிச்சேரிலும் வெற்றி பெறும் இடைத்தேர்தலில் விளம்பரிலும் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினரும் வெற்றி பெறுவார்கள் மக்களை எழுச்சி பார்க்குறோம் நான் தேர்தல் பிரச்சாரம் பிரச்சாரப்படுத்த பார்க்கின்ற பொழுது ஆரவாரங்கள் அவருடைய மதத்தில் அதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்திய அண்ணாந்திராவோட நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இடங்களில் வெற்றி பெற்று மிகப்பெரிய வரலாற்று ஒரு <laughs> <laughs> <fundamentals>